ஐம்பத்தேழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது என்ற விலையில் புதிய பிசினஸ் எக்ஸஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இந்தியாவில் வெளியானது. குவாண்டம் எனர்ஜி என்ற எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் தயாரிப்பு நிறுவனம் பிசினஸ் எக்ஸஸ் என்ற புதிய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மாடல் ஒன்றை இந்தியாவில் வெளியிட்டுள்ளது. வழக்கமாக ஸ்கூட்டர்களில் நிலையான பேட்டரி அல்லது ரிமூவபிள் பேட்டரி கொண்டிருக்கும். ஆனால் இந்த ஸ்கூட்டரில் ஸ்வாப்பபிள் பேட்டரியை கொடுத்திருக்கிறது குவாண்டம் எனர்ஜி. ஹோண்டா ஆக்டிவா இ ஸ்கூட்டரில் கொடுக்கப்பட்டிருப்பதைப் போலவே ஸ்வாப்பபிள் பேட்டரி இந்த ஸ்கூட்டரில் இடம்பெற்றுள்ளது. இதனை நம் வீட்டில் சார்ஜ் செய்ய வேண்டியதில்லை. மாறாக ஸ்வாப்பிங் ஸ்டேஷனில் நம் ஸ்கூட்டரில் இருக்கும் சார்ஜ் தீர்ந்த பேட்டரியை வைத்துவிட்டு அங்கே சார்ஜ் செய்யப்பட்டு ரெடியாக இருக்கும் புதிய பேட்டரி ஸ்கூட்டரில் பொருத்தி வந்து கொண்டே இருக்கலாம். இந்த ஸ்வாப்பபிள் பேட்டரி கொண்ட ஸ்கூட்டரை ஐம்பத்தேழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது என்ற எக்ஸ்ஷோரூம் விலையில் இந்தியாவில் வெளியிட்டுள்ளது அந்த நிறுவனம். பேட்டரியை ஸ்வாப் செய்யும் சேவைக்கான மாதம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும் வாடிக்கையாளர்கள் செலுத்தினால் போதுமானது. இந்த ஸ்வாப்பிங் சேவையை வழங்குவதற்காக எண்டோஃபாஸ்ட் எனர்ஜி என்ற நிறுவனத்துடன் கைகோர்த்துள்ளது இந்த நிறுவனம். இந்தியாவில் சுமார் இருபத்தி ரெண்டு நகரங்களில் ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட பேட்டரி ஸ்வாப்பிங் ஸ்டேஷன்களை இண்டோஃபாஸ்ட் எனர்ஜி வைத்திருப்பதை தெரிவித்துள்ளது. இந்த பிசினஸ் எக்ஸஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை வணிக பயன்பாட்டிற்கு ஏற்ற வகையில் வடிவமைத்திருக்கிறது குவாண்டம் எனர்ஜி. குறிப்பாக டெலிவரி செய்யும் பயனாளர்களுக்கு இந்த ஸ்கூட்டர் மிகவும் ஏற்ற சாய்ஸாக இருக்கும். தற்போது இந்த ஸ்கூட்டர் ஹைதராபாத் மற்றும் பெங்களூரு ஆகிய இரண்டு நகரங்களில் மட்டுமே கிடைக்கும் என குறிப்பிட்டுள்ளது அந்த நிறுவனம். விரைவில் மற்ற நகரங்களில் நாம் எதிர் எதிர்பார்க்கலாம். ஒயிட், பிளாக் மற்றும் கிரே ஆகிய மூன்று நிறங்களில் இருந்து ஒன்றை இந்த ஸ்கூட்டருக்கு வாடிக்கையாளர்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். ஒரு முறை பேட்டரியை ஸ்வாப் செய்தால் எண்பது கிலோமீட்டர் வரை எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை இயக்க முடியும். மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தை ஏழு நொடிகளில் எட்டும் இந்த ஸ்கூட்டர் அதிகபட்சமாக மணிக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் திறனை கொண்டிருக்கிறது. அதிக கிரவுண்ட் கிளியரன்ஸுக்காக பன்னெண்டு இன்ச் வீல்கள் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் கொடுத்திருக்கிறது. இந்தியாவில் பல்வேறு விலை குறைவான எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்கள் தற்போது விற்பனையில் இருக்கின்றன. அந்த வரிசையில் குவாண்டம் எனர்ஜியின் இந்த பிசினஸ் எக்ஸஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரும் புதிதாக இணைகிறது. இந்த ஸ்கூட்டரில் எல்இடி விளக்குகளும் யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட்டும் உள்ளது குறிப்பிடத்தக்கது.